சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து சோபனம் பாடுகின்றன. எரிநரகின் வெப்ப கிடங்குகள் மூடப்பட்டு விட்டன. ரமலானின் வருகையால் பூலோகமும் மேலுலகும் விழா காணும் வேளையிலே நோன்புதனை சுமந்து கொண்டு கவியரங்கம் காண வந்த கல்புகளே, உங்களுக்கு இறையோனின் நாமம் சொல்லி வாழ்த்துகிறோம், வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். மத்திய மாகாணத்தின் முத்து கலேவல எங்கள் சொத்து. வயல் சூழ்ந்து வயம்பு எல பாயும், குளம் சூழ்ந்து ஓடைகள் பொங்கியோடும், செந்நெல்லும் வாழையும் செழித்தோங்கும், தென்னையும் கமுகும் உயர்ந்தோங்கும், மதீனத்து அன்சாரிகளின் குணம் ஓங்கும், வந்தாரை வரவேற்று வாழ வைக்கும் எம்மூர் மக்கள். கல்வியும் கலையும் செழித்தோங்கும் மண்ணில் கவிபாட நெஞ்சத்தில் பஞ்சமாயிருக்கும். வாருங்கள், கவி கேட்போம் ஆறாவது ஒன்று கூடலில். எம் கவிஞர் எம் கவிஞர் அமீனுத்தீன் கலேவல அமூ அமீனுத்தீன் இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு வெளியேறி வருகிறார். அர்ரஹ்மத் சாலையின் அதிபர் அவர். மழலையர் கூட்டத்தில் மலர்ந்த மாமனிதர். வாசிப்பை சுவாசிக்கும் எழுத்தாளர்.
நன்றி தலைவர் அவர்களே. இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு. துருப்பிடித்த கல்புகளை மறை வெப்பத்தில் புடம் போட வந்திருக்கிறது மறை தந்த மாதம். துருப்பிடித்த கல்புகளை மறை வெப்பத்தில் புடம் போட வந்திருக்கின்றது மறை தந்த மாதம். மாற்றத்திற்கான பாதைகள் திறக்கப்பட்டுள்ளன. ஈமானிய உலகம் காண பயணப் பொதிகளை கையில் எடுப்போம். ஈமானிய உலகம் சென்று காண பயணப் பொதிகளை கையில் எடுப்போம். கட்டுச்சாதத்துக்குத்தான் இவ்வளவு சுணக்கமா? மாற்றத்திற்கான பாதைகள் திறக்கப்பட்டுள்ளன. ஈமானிய உலகம் காண பயணப் பொதிகளை கையில் எடுப்போம். கட்டுச்சாதத்துக்குத்தான் இவ்வளவு சுணக்கமா? கைபேசி வலையில் சிக்கிய மனங்களை துடைத்தெறிய மறை துடப்பம் தயார். கைபேசி வலையில் வலையில் சிக்கிய மனங்களை துடைத்தெறிய மறை துடப்பம் தயார். பள்ளிகள் தோறும் தாவா களங்களில் பயிற்சி பாசறைகள் தயார். பள்ளிகள் தோறும் தாவா களங்களில் பயிற்சி பாசறைகள் தயார். பாவச்சேற்றில் புதைந்த ஈமானிய வைரத்தை பட்டை தீட்டி நல்லமல் ஒளிபாய்ச்ச தௌபா பட்டறையில் இருகரமேந்துவோம். பாவச்சேற்றில் புதைந்த ஈமானிய வைரத்தை பட்டை தீட்டி நல்லமல் ஒளிபாய்ச்ச தௌபா பட்டறையில் இருகரம் ஏந்துவோம். சலாம்.
துருப்பிடித்த கல்புகளை புடைபோடும் புடைபோடும் மாதத்தை வாழ்த்தி வரவேற்று விடை பெற்றார் அமீன் ஆசிரியர். அடுத்தது இளங்கவிஞன் இம்தியாஸ் சாஹிப். மழலைகளை பிசைந்து வடிவமைக்கும் ஆசிரியன், சமுதாயத்தை உயர்த்த அரும்பாடுபடும் அற்புத மாமனிதர் இவர். சாதிக்கத் துடிக்கின்ற இளம் கவிஞர், கவிதைகள் கட்டுரைகள் என எழுதி குவிக்கும் எழுத்தாளர். அவரையும் நாம் வரவேற்போம், அவரது கவி கேட்போம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்தையும் தந்தாய், உலகம் தந்தாய், அதில் உவகையும் தந்தாய், பார்வை தந்தாய், பார்க்கும் அழகையும் தந்தாய், விடியல் தந்தாய், அதில் ரசிக்கும் காட்சிகளும் தந்தாய், இருட்டையும் தந்தாய், அதை குளிரச் செய்யும் நிலவையும் தந்தாய், உறக்கம் தந்தாய், அதில் நிம்மதியும் தந்தாய், பேச்சை தந்தாய், அதில் இனிமையும் தந்தாய், உறவை தந்தாய், அதில் உண்மையும் தந்தாய், அறிவை தந்தாய், அதை கொடுக்கும் ஆற்றலையும் தந்தாய், செல்வம் தந்தாய், அதை கொடுக்கும் உள்ளமும் தந்தாய், குழந்தைகள் தந்தாய், அதில் கண் குளிர்ச்சியும் தந்தாய், இளமையை தந்தாய், அதில் உளரத்தம் பாய்ச்சியே இன்பம் பரவச் செய்தாய், பற்பல சாதனைகள் தந்தாய், முதுமை தந்தாய், முத்தான பொறுமையும் தெளிவும் தந்தாய். முடிவில் அடிமையின் அற்ப வாழ்வை அழகாக்கும் சுவனம் தருவாயா. முடிவில் அடிமையின் அற்ப வாழ்வை அழகாக்கும் சுவனம் தருவாயா. அகிலத்தின் நாயகனே, நடுங்கும் இதயத்தோடு நான் அறிகிறேன், நீ தந்தவை அதிகம். அகிலத்தின் நாயகனே, நடுங்கும் இதயத்தோடு நான் அறிகிறேன், நீ தந்தவை அதிகம்.
அனைத்திலும் அழகு காணும் கவிமனதின் அழகுகள் அனைத்தையும் தந்தாய் எனப்பாடி சுவனம் தருவாயா என இறையோனை கேட்டு விடை பெற்றார் கவிஞர் இம்தியாஸ் சாஹிப். எம் கவிஞர் அஷ்ரப் முசம்மில் தொழிலாலே ஒரு மருத்துவத்தாதி. கவி பாட வந்தாலோ குயில் கூட தோற்று போகும், பேச்செல்லாம் கவியாகும், மூச்சு கூட கவி பாடும். தொலைந்து போன கவிதை சிக்கி கிடக்கிறது இலக்கியம். இதுதான் அவரது இன்றைய கவிதை. எழுக கவிஞன்.
வல்லல் இறைவனை போற்றி தலைவர் உட்பட அனைத்து கவிஞர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். தோன்றி புகழோடு தோன்றுக அகுதலால் தோன்றலில் தோன்றாமை நன்று. அதே போன்று எல்லோரும் புகழோடு தோன்றிருக்கின்றோம். கல்லே ஆனாலும் கருப்பொருள் ஒன்றென்றானால் எல்லோ எல்லோரும் சென்றால் எதிர்கொள்வர். இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈன்றெடுத்த தாயும் வேண்டால். இல்லாலும் வேண்டியிருக்கிறார், ஈன்றெடுத்த தாயும் வேண்டியிருக்கிறார். அதனால் தான் நாங்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். தொலைந்து போன கவிதை சிக்கி கிடக்கிறது இலக்கியம். கடிகார முட்களின் நகர்வு நாட்காட்டியின் உதிர்வு. கடிகார முட்கள் நகர்கின்ற போது நாட்காட்டி உதிர்கிறது. நாட்காட்டியின் உதிர்வு மனித வாழ்க்கையின் வயோதிப நிலை. நாட்காட்டியின் உதிர்வு மனித வாழ்க்கையின் வயோதிப நிலை. தோற்றுப்பார் உன் முகவரியை அடைவாய், அது உன் பயணப்பாதை. தோற்றுப்பார் முகவரியை அடைவாய், அது உன் பயணப்பாதை. தோல்வியை சந்திக்காத மானிடம் கிடையாது. தோல்வி ஒவ்வொரு தடவையும் உனக்கு நல்ல ஆசான், பாடம் புகட்டும். தோல்வியை சங்கமித்ததால் தான் மனிதன் வரலாறு படைத்தான். வரலாறு படைக்க வேண்டும் என்றால் தோல்வியை சந்தித்திருக்க வேண்டும். வெற்றி என்றால் என்ன என்பதை தோல்விதான் எமக்கு தெளிவுறச் செய்யும். வெற்றி என்றால் என்ன என்பதை தோல்விதான் எமக்கு தெளிவுறச் செய்யும். தோல்விக்கு பரிகாரம் தற்கொலை என்றால் உலக வளர்ச்சி உக்கி போயிருக்கும். உலகை ஆள மானிடம் எங்கே? தோமஸ் ஆல்வா எடிசன் எங்கே? தொடர்ச்சியான தோல்வி பயன் மின்குமிழ். தொடர்ந்து தோத்தார், மின்குமிழை கண்டறிந்தார். தோமஸ் ஆல்வா எடிசன் அவரை கேலி செய்தனர். இல்லை, நான் தோற்ற தோற்றதின் பயன் வெற்றி என்றார் பதிலடியாக. குழந்தையின் அழுகையை கேட்டு தாய் சிரிக்கிறாள் என்றால் அது பிரசவம்.
முதல் முதலில் குழந்தை அழுகிறது, அதனை கண்டு தாய் சிரிக்கிறாள் என்றால் அங்கு பிரசவம் நடக்கிறது. பிரசவித்த குழந்தை அழுகின்றது என்றால் மானிடத்தின் முதல் மூச்சு சுவாசம் தொடங்குகிறது. பிரசவத்தின் குழந்தை அழுகிறது என்றால் மானிடத்தின் முதல் மூச்சு அங்கே துவங்குகிறது. மனிதனின் முதல் சுவாசம் அழுகையில் தொடங்குகிறது. மனிதனின் முதல் சுவாசம் அழுகையில் தொடங்குகிறது. இறுதி மூச்சும் அழுகையோடு சங்கமிக்கிறது அல்லவா? இறுதி மூச்சு கூட பலரின் அழுகை அழுகைகளோடு சங்கமிக்கின்றது. உயர்ந்த குன்றின் மேல் சமாந்திரமாக தண்டவாளமிட்டு தண்டவாளமிட்டு புகையிரதம் ஓட்டினாயே, இது சுதந்திரத்தின் மறுபக்கம். உயர்ந்த குன்றின் மேல் சமாந்திரமாக தண்டவாளமிட்டு புகையிரதம் ஓட்டினாயே, களைப்பு நீங்கிட தேநீர் தந்தாயே, உலகமே மெச்சிட சிலோன் டீ, அது உன் பயிர்களின் அறுவடை வெள்ளக்காரா, அவையெல்லாம் உன் பயிர்களின் அறுவடை. அது சுதந்திரத்தின் மறுபக்கம். உயர்ந்த குன்றின் மேல் சமாந்திரமாக தண்டவாளமிட்டு புகையிரதம் ஓட்டினாய். எமது நாட்டிலே மலை மேல தண்டவாளமிட்டு புகையிரதம் ஓட்டிய பெருமை வெள்ளைக்காரனை சாரும். வெள்ளையனே வெளியேறு என்று நாங்கள் இறுதி இலேசாக சொல்லிவிட்டோம். களைப்பு நீங்கள தேநீர் தந்தாய், உலகமே மெச்சிட சிலோன் டீ. எந்த நாட்டில போய் சொன்னாலும் சிலோன் டீ தான் ஆகப்பெறுமதியானது. அது உன் பயிர்களின் அடு அறுவடை வெள்ளக்காரா, சுதந்திரத்தின் மறுபக்க சாடல். டிபி ஜாயா மாக்கான் மாக்கான் ஆங்கிலம் பேசினார். டிபி ஜாயா மாக்கான் மாக்கான் ஆங்கிலம் பேசினார். ஆங்கிலேயர் நம்மை ஆண்டதன் பயன் ஆங்கிலேயர் நம்மை ஆண்டதன் பயனால் தான் டிபி ஜாயா மாக்கான் மாக்கார் போன்றோர் ஆங்கிலம் பேசினார். எறிந்து பார் பந்தினை சுவர் மீது மீண்டும் வரும், நீ நியூட்டனை நினைவு கூறுவாய். மூன்றாவது விதி. படித்துப்பார் புத்தகத்தின் பெருமையை உணர்வாய். நடந்து பார் நடை உன் இடையை குறைக்கும். எழுதிப்பார் கவிதை எழுதிப்பார் கவிதை புனையும் கவிதை புனையவும் கற்றுக்கொள்வாய். எழுதிப்பார் கவிதை புனையவும் கற்றுக்கொள்வாய். இலக்கியங்களுடன் இணைந்து இச இயல் இசை நாடகம் கலையுடன் சங்கமிப்பாய். கவிதை படிக்க கவலைப்படாதே. கலேவல கலை இலக்கிய வட்டம் இருக்கிறது, திருத்தி தரும். கவிதை படிக்க கவலைப்படாதே, கலேவலை கலை இலக்கிய வட்டம் இருக்கிறது, திருத்தி தரும். ராஜன் நசருதீனுடன் இணைந்து கவி பாடும் தைரியமும் பிறக்கும். எழுதிப்பார் ராஜன் நசருதீனுடன் இணைந்து கவி பாடும் தைரியமும் பிறக்கும். இடுக்கண் வருங்கால் நகுக, நாகம் தீண்டினாலும் பொறுக்க பழகிக் கொள்வாய். இடுக்கண் வருங்கால் நகுக, நாகம் தீண்டினாலும் பொறுக்க பழகுவாய். ஏளனங்களை பொறுமையுடன் ஏற்றுக்கொள், மாமனிதராவாய். அழகான சினிமா பாடல்களை அடிக்கடி கேள். மாலை பொழுதின் மயக்கத்திலே கனவு கண்டேன் தோழி, பொட்டு வைத்த முகமோ ஆறு மனமே ஆறு. நல்ல வசனங்களை கொண்டு கவிஞர் இலக்கியம் படித்திருக்கின்றார். மறந்து விடாதே துதிசை நலம் பெறுவாய். தெளிவுறப்படி செயற்படு பொருள் குன்றிய வாக்கியம், செயற்படு பொருள் குன்றிய வாக்கியம், குன்றாத வாக்கியம் தெளிவாக பிரித்துப்படி. ஒளவையை கேட்டுப்பார் வள்ளுவனை தொல்லை கொள், ஔவையாரை கேட்டுப்பார் வள்ளுவனை தொல்லை கொள். தெளிவுறப்படி செயற்படு பொருள் செயற்படு குன் செயற்படு பொருள் குன்றிய வாக்கியமும் குன்றாத வாக்கியமும் எது என்பதை தெளிவாக படி பிரித்து படி. ஔவையாரை கேட்டுப்பார் வள்ளுவனுக்கும் தொல்லை கொள். விமர்சித்து பார் புதியன கண்டுகொள்காய் கண்டுகொள்வாய். விமர்சனம் எப்போதும் உன்னை புதியவனாக மாற்றும். ஒரு கவிதையிலே குழம்பி கிடக்கின்ற விஷயங்களை இலக்கிய சிறு சிறு இலக்கிய துண்டுகளை போட்டு உண்மையாக எழுதிய கவிதை தொலைந்து விட்டது. நட்ட நடுநசியிலே இரவு நேர வேளையிலே என் மனதிலே உதித்த இரண்டரை மணிக்கு என் மனதிலே உதித்த சில விடயங்களை வெள்ளை காகி காகிதத்திலே உரசி கொண்டு வந்தேன். உங்களுடன் நானும் சமாந்தரமாக கவிதை பாட வேண்டும் அல்லவா, அதற்காக வேண்டித்தான் இந்த ஒரு உரசல் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கவிதைக்கே கவிதை சொல்லும் எம் கவிஞர் அஸ்ரப் முசம்மில் தோல்வியின் வலியை சொல்கிறாரா, வெற்றியின் பெருமையை தொடராக சொல்லிச் செல்கிறாரா? அழகான கவி அழகான கவி வரிகள். காதலித்துப்பார் என்ற வைரமுத்துவின் வரிகளை ஞாபகப்படுத்தின. அடுத்த கவி இனாயா முஸ்தபா, எம் இனிய தோழி, இளவயதில் இருந்தே எழுதி வரும் எழுத்தாளினி, மனையாள் மனையியல் ஆசிரியை, என் நேரமும் இயங்கி வரும் சமூக சேவகி. சும்மா இருக்க மாட்டாள், சுறுசுறுப்பாய் இயங்கிடுவாள் பம்பரமாய். சமுதாயம் சுமந்து நிற்கும் சோகங்களை பாடிடுவாள் கவிதையாக. இன்று புரியாமை அவள் கவிதை. வருக கவியாயினி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புரியாமை என்ற தலைப்பில் சிறிய ஒரு கவிதையை புனைந்துள்ளேன். அன்பின் அடியை விளம்பரப்படுத்த அது கரைந்திடும் பனித்துளியும் அல்ல. உண்மையை ஊர்ஜிதப்படுத்த அது பொய்கையும் அல்ல. நிஜத்தை நிஜ வாழ்வில் புரிய வைக்க அது நிழலும் அல்ல. நிஜத்தை நிஜ வாழ்வில் புரிய வைக்க அது நிழலும் அல்ல. விண்ணில் பிறந்திட அது விண்மீனும் அல்ல. இன்னல்கள் பல வந்தும் அதை பெருமிதப்படுத்தவும் இல்லை. இன்னல்கள் பல வந்தும் அதை பெருமிதப்படுத்தவும் இல்லை. அர்ப்பணித்தவைகளை கூற அது விழுதும் அல்ல. நித்தம் நித்தம் வந்து போகும் கனவும் அல்ல. அர்ப்பணித்தவைகளை கூற அது விழுதும் அல்ல. நித்தம் நித்தம் வந்து போகும் கனவும் அல்ல.
மரம் மனிதனுக்கு வீடு கட்டிடும், அது பறவைக்கு கூடு கட்டும், ஓய்வுக்கு பாய் விரிக்கும். அது ஒய்யாரமாய் உட்கார நிறமும் தரமும் பாராது உன்னை வரவேற்கும். இருந்தும் நண்பா நீ ஏன் மறந்தாய்? இருந்தும் நண்பா நீ ஏன் மறந்தாய்? அடுத்த நிமிடம் நிச்சயமில்லா வாழ்க்கையடா இது, ஏன் உலகே நிஜமென எண்ணினாய்? அடுத்த நிமிடம் நிச்சயமில்லா வாழ்க்கையடா இது, ஏன் உலகே நிஜமென எண்ணினாய்? பொய்யடா இவ்வுலகு, புரிந்து கொள்வாயடா. விதைக்கப்படுவது விதைதான், ஆனால் விதிக்கப்படுவதே விதி. விழித்திருந்து பார், வீறிட்டு எழுவாய் விதைத்ததை விளம்பரப்படுத்த. மொத்தத்தில் விதைக்கப்படுவது நட்பு, ஆனால் மீதப்படுவது புரியாமை. மொத்தத்தில் விதைக்கப்படுவது நட்பு, ஆனால் மீதப்படுவது புரியாமை. விண்மீன்கள் கூட வானில் நட்பை தேடி அலையும், வளமாய் அலையும், புரிந்திடு நண்பா. இறைவன் அளித்ததை அன்போடு பெற்றிடு, எல்லாம் இவ்வுலகில் வாழுமட்டும் புரிந்துகொள் நண்பா.
உண்மை புரியாமைதான் பிரச்சினைகளின் நாணிகள் கவி பாடிச் சென்றார் இனாயா முஸ்தபா. அடுத்த கவி எம் கலை இலக்கிய வட்ட தலைவர் ராஜர் நசீர்தீன். ஓர் பிறவி கவிஞர். அவர் கவி கேட்டால் புவியெல்லாம் அசைந்தாடும். எண்ணிக்கையில்லா கவிகளின் சொந்தக்காரர். முகப்புத்தகத்தை புரட்டினால் அவர் கவிதையிலே விழிக்கலாம். உண்மையில் அவைகள் மணிக்கவிதைகளா, ஹைக்கூவா? இன்று அவரது கவிதை என் தேசம். வாருங்கள், என் தேசத்தை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கலேவெல கலை இலக்கிய வட்டத்தின் உப தலைவர் அவர்கள் மற்றும் செயலாளர், உப செயலாளர், பொருளாளர், உப பொருளாளர் மற்றும் எமது கலேவெல கலை இலக்கிய வட்ட அங்கத்தவர் அனைவருக்கும் அன்பின் பணிவு. அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. தேசம் பற்றிய எண்ணத்தில் ஒரு மாற்று சிந்தனை என் தேசமாக உங்கள் முன்னிலையில் கவிதையாக. காணுமிடமெல்லாம் பச்சை துளிர்க்கும் பசும் தேசம் என் தேசம். காணுமிடமெல்லாம் பச்சை துளிர்க்கும் பசும் தேசம் என் தேசம். ஒப்பற்ற தேசம் என் தேசம். எனக்குள்ளே சுவனத்து வாசனை என் தேசமெங்கும் கமழ்கின்றது. ஒப்பற்ற தேசம் என் தேசம். எனக்குள்ளே சுவனத்து வாசனை என் தேசமெங்கும் கமழ்கின்றது. சுவனத்து மனிதன் கால் பதித்ததால் காசினியில் தனிச்சிறப்பு என் தேசத்திற்கு. சுவனத்து மனிதன் கால் பதித்ததால் காசினியில் தனிச்சிறப்பு என் தேசத்திற்கு.
இறைவன் மண் குழைத்து தன் கையால் படைத்த ஆதம், இறைவன் மண் குழைத்து தன் கையால் படைத்த ஆதம் தூக்கி எறியப்பட்ட போது இடமளித்த ஒப்பற்ற தேசம் என் தேசம். இறைவன் மண் குழைத்து தன் கையால் படைத்த ஆதம் தூக்கி எறியப்பட்ட போது இடமளித்த ஒப்பற்ற தேசம் என் தேசம், இலங்கை தேசம். ஆதத்தின் அடையாளமான அகிலத்தின் ஒரு மலை, ஆதத்தின் அடையாளமான அகிலத்தில் ஒரு மலை பாவாத மலை என்பதில் ஒப்பற்ற தேசம் என் தேசம். சுவனத்து மண்ணும் காற்றும், சுவனத்து மண்ணிலும் காற்றிலும் துவண்ட மேனியை தாங்கி பிடித்த ஈழ ராணி என் தேசம். இப்புகழை பொலியும் தேசம் என் தேசம். சுவனத்து மண்ணிலும் காற்றிலும் துவண்ட மேனியை தாங்கி பிடித்த ஈழராணி என் தேசம். இப்புகழ்மலை பொலியும் என் தேசம் இலங்கை தேசம். ஆதத்தின் கண்ணீரும் செந்நீரும் கலந்த தண்ணீர் தேசம் என் தேசம். ஆதத்தின் கண்ணீரும் செந்நீரும் கலந்த தண்ணீர் தேசம் என் தேசம். பாம்பாகி பிறவுனை கலக்கிய மூசாவின் கைத்தடி, பாம்பாகி பிறவுனை கலக்கிய மூசாவின் கைத்தடி என் தேசத்து மரக்கிளை. பாம்பாகி பிறவுனை கலக்கிய மூசாவின் கைத்தடி என் தேசத்து மரக்கிளை. ஆதத்தின் வழியில் மூசா நபிக்கு கைத்தடி வழங்கிய தேசம் என் தேசம். அற்புத கைத்தடி வழங்கிய தேசம் என் தேசம். அதன் நேசம் எனக்குள்ளே வாசம். ஆதமுக்கு நபி ஆதமுக்கு இலையும் கிளையும் கொடுத்து மானங்காத்த தேசம் என் தேசம். ஆதமுக்கு ஆதம் நபிக்கு இலையும் கிளையும் கொடுத்து மானங்காத்த தேசம் என் தேசம். இப்படி எனக்குள்ளே ஆதத்தின் வழியாக சுவனத்து வாசனை கமழ்கின்ற ஒப்பற்ற தேசம் என் தேசம். முதல் மனிதன் முதல் முத்தமிட்ட தேசமென்றால் இது ஒப்பற்ற தேசம் என்பது உலகத்து பெருமை அன்றோ. முதல் மனிதன் முதலில் முத்தமிட்ட தேசம் என்றால் இது ஒப்பற்ற தேசம் என்பது உலகத்து பெருமை அன்றோ. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எம் தேசம் சுவர்க்க தேசம், முதல் மனிதன் முத்தமிட்ட தேசம். உள்ளத்தின் உவகையினை மனமுருகி பாடிச் சென்றார் எம் கவிஞர் ராஜன் நசீர்தீன். அவர் கவிதையை விமர்சிக்க ஒரு நாள் பற்றாது, அதனால் வேறொரு நாள் பொறுத்திருப்போம். அடுத்த கவி நவி நஃபீல் இப்னு இஸ்மாயில். அடுத்த கவி நஃபீல் இப்னு இஸ்மாயில். மார்க்கத்தை கற்றறிந்த மாமேதை அவர்.
என்ன?
பள்ளி வாசலோடு அவர் வாழ்க்கை கழிந்தாலும் மறக்கவில்லை அவர் அவர் உள்ளம் கவிதை பாட.
எட்டு நாலாவது
அல்லாவின் அற்புதங்கள் அவர் வரிகளில் ஓசையும் உணர்ச்சியும் பொங்கி வழியும். சின்ன கவிஞர் இவர், எம் மாணவர். கவி கேட்போம், கிறங்கி நிற்போம்.
ஒரு பக்கத்தை எத்தனை வரப்புல?
வாருங்கள் நஃபீல் அவர்களே, நீ உன்னை யோசி என்று கவி பாட.
மூவாயிரத்தி எத்தனை வருது? ஐம்பத்தி ஒன்று பதிமூணு கூட்டினா
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீ உன்னை யோசி. மனிதா, நீ உன்னை பற்றி யோசி. பிறரின் குற்றம் குறைகளை பேசி பேசி பாவக்கறை படிந்து துருப்பிடித்து தூசடைந்து கிடக்கிறது உன் இதயம்.
அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலை நாங்கள் நாலாவது பிரிச்சோம்டா
மனிதா, நீ உன்னை பற்றி யோசி.
ஒன்று நாலு ரெண்டு இருபத்தி நாலு ஆறு நாலு இருபத்தி நாலு.
பிறரின் குற்றம் குறைகளை பேசி பேசி பாவக்கறை படிந்து துருப்பிடித்து தூசடைந்து கிடக்கிறது உன் இதயம்.
அப்போ ஒரு பக்கம் எத்தனை வருது? பதினாறு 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 பதினாறு. அப்ப அதில் சதுர புள்ளி எத்தனை வரும்?
துருப்பிடித்த உன் இதயத்தை நெஞ்சுருகி விழிநீரால் சலவை செய்து தூய்மைப்படுத்தி நீ செய்த தவறுகளை கொஞ்சம் எண்ணிப்பார்.
எத்தனை தேவை? ஐம்பத்தி கணக்கு நிறைய கொண்டு கொஞ்சம்
துருப்பிடித்த உன் இதயத்தை நெஞ்சுருகி விழிநீரால் சலவை செய்து தூய்மைப்படுத்தி நீ செய்த தவறுகளை கொஞ்சம் எண்ணிப்பார்.
நிறைய
உனது வாழ்வின் இன்னொரு அங்கம் பிறருக்கு அந்தரங்கம் என்றாலும் உனக்கது அரங்கம்.
ஐம்பத்தி ஒன்று.
அது வெளியே தெரிந்தால் நாறிப் போய்விடும் உனது வாழ்க்கை எனும் சுரங்கம்.
அதுக்கு
உனது வாழ்வின் இன்னொரு அங்கம் பிறருக்கு அந்தரங்கம் என்றாலும் உனக்கது அரங்கம்.
செய்ய போர் அடிக்க
அது வெளியே தெரிந்தால் நாறி போய்விடும் உனது வாழ்க்கை எனும் சுரங்கம். பிறரின் குறைகளை கூறுவதை விடுத்து உனது குறைகளை நிறைவு செய்து நீ திருந்த வேண்டும் உன்னால். அப்போதுதான் இவ்வுலகமும் திருந்தும் தன்னால். பிறரின் குறைகளை கூறுவதை விடுத்து உனது குறைகளை நிறைவு செய்து நீ திருந்த வேண்டும் உன்னால்.
ஏ
அப்போதுதான் இவ்வுலகமும் திருந்தும் தன்னால்.
அறுபத்தி நாலு தான். அறுபத்தி நாலு தான் செஞ்சிருக்கோம்.
உன்னை நீயே சிந்தித்துப் பார். நீ எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாய்?
என்ன பார்க்கணும்? என்ன செஞ்சிருக்காங்க?
இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ எங்கே செல்லப் போகிறாய்? உன்னை நீயே சிந்தித்துப் பார். நீ எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாய்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ எங்கே செல்லப் போகிறாய் என்று உன்னை நீயே விசாரணை செய். அப்போது உன்னை நீ அறிந்து கொள்வாய். உன்னில் எழும் வினாக்களுக்கு விடை காண முயற்சிப்பாய். உனது விடை சரியானதா இல்லை தவறானதா என்பதையும் நீயே புரிந்து கொள்வாய்.
சதுர முறைக்குள்ள நாலு பக்கம் எழுத நம்ம நீங்க ஐம்பத்தி அஞ்சு நாலாவது
உன்னை நீயே விசாரணை செய். அப்போது உன்னை நீ அறிந்து கொள்வாய்.
ஏமா இல்லதானே?
உன்னில் எழும் வினாக்களுக்கு விடை காண முயற்சிப்பாய்.
இது ரெண்டையாவது கொஞ்சம் தர
உனது விடை சரியானதா இல்லை தவறானதா என்பதையும் நீயே புரிந்து கொள்வாய்.
இக்கவிதையினை எழுதி வாசிக்கும் நானும் தான் என்னை நாளும் யோசிக்கிறேன். எனது தவறுகளை பிழை பொறுக்கும்படி என்னாலும் இறைவனிடம் இருகரம் ஏந்தி யாசிக்கிறேன். இக்கவிதையினை எழுதி வாசிக்கும் நானும் தான் என்னை நாளும் யோசிக்கிறேன். எனது தவறுகளை பிழை பொறுக்கும்படி என்னாலும் இறைவனிடம் இரு கரம் ஏந்தி யாசிக்கிறேன்.
பாவ மன்னிப்பின் மாதம். துருப்பிடித்த உள்ளங்களை கழுவிச் சலவை செய்து சுத்தப்படுத்திக் கொள்ள சொல்லிச் சென்றார் எம் கவிஞர். அடுத்த கவி ஜீவகவி சுல்ஹா சஹீத். என்னை பற்றி நான் சொல்ல என்ன உண்டு? பாடுகிறேன் என் கவிதை அற்புத மருந்து எனும் தலைப்பில். அற்புத மருந்து. பசித்தலின் ருசியை பருகி பருகி பசியாறும் உள்ளம். பசித்தலின் ருசியை பருகி பருகி பசியாறும் உள்ளம். பசி என்ன ஏழையின் சொத்தா, எல்லோரும் அனுபவித்து பார் என்று அல்லாஹ் வழங்கிய கொடை. பசி என்ன ஏழையின் சொத்தா, எல்லோரும் அனுபவித்து பார் என்று அல்லாஹ் வழங்கிய கொடை. குடல் காய்ந்த கும்பிகளின் வாசம் கஸ்தூரியாய் விண்ணுலகம் வரை வீசும். குடல் காய்ந்த கும்பிகளின் வாசம் கஸ்தூரியாய் விண்ணுலகம் வரை வீசும். இபாதத்துக்களால் இரவுகளை இறையோனை நெருங்க இறை வழங்கிய அருட்கொடை. அற்ப ஆயுளுடை அற்புத திருநபியின் உம்மத்திற்கும் எண்பது வருடம் வணங்கி வழிபட்ட பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும் சந்தர்ப்பம் அற்புத இரவாம் லைலத்துல் கதிரில். அற்ப ஆயுளுடை அற்புத திருநபியின் உம்மத்திற்கும் எண்பது வருடம் வணங்கி வழிபட்ட பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும் சந்தர்ப்பம் அற்புத இரவாம் லைலத்துல் கதிரில். இரண்டு சந்தோஷங்கள் நோன்பாளிக்கு மட்டும், நோன்பு திறக்கும் போதொன்று, இறையோனை சந்திக்கும் போதொன்று. ரையானின் வாசலால் கைகளை பிடித்துக்கொண்டு சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லும் நோன்பு. ரையானின் வாசலால் கைகளை பிடித்துக்கொண்டு சொர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லும் நோன்பு. எந்த நோயாலும் எந்த வைத்தியராலும் கட்டுப்படுத்த முடியாத நாவின் நரம்புகளை கட்டி வைக்கும் அதிசயம் நோன்பு ஈமானின் உரைக்கல். எந்த நோயாலும் எந்த வைத்தியராலும் கட்டுப்படுத்த முடியாத நாவின் நரம்புகளை கட்டி வைக்கும் அதிசயம் நோன்பு ஈமானின் உரைக்கல். முப்பது நோன்பின் முடிவில் இதயம் இருபது வயது இளைஞனதாய் துடிக்கும் அற்புதம். முப்பது நோன்பின் முடிவில் இதயம் இருபது வயது இளைஞனதாய் துடிக்கும் அற்புதம். எங்கள் நோன்பு அல்லாவுக்கானது, ஆனால் கொட்டி கிடக்கிறது லௌகீக நன்மைகள்.
இது நோய் தீர்க்கும் அற்புத மருந்து. சீனி கட்டுப்படும், குருதி அழுத்தம் கட்டுக்குள் வரும், புற்றுநோய்கள் புற்றுநோய் செல்கள் கூட பற்றி பற்றி அழிக்கப்படும். இது நோய் தீர்க்கும் அற்புத மருந்து. சீனி கட்டுப்படும், குருதி அழுத்தம் கட்டுக்குள் வரும், புற்றுநோய் செல்கள் கூட பற்றி பற்றி அழிக்கப்படும். இம்மை மறுமை இம்மை மறுமை பயன் தரும் நோன்பை நோற்றிடுவோம், மாண்புறுவோம் மண்ணில் நாம். இம்மை மறுமை பயன் தரும் நோன்பை நோற்றிடுவோம், மாண்புறுவோம் மண்ணில் நாம். பிரியமுடன் சர்ஜுன் ஓர் அறிவிப்பாளர். குரலின் வசீகரத்தால் குவலயத்தை கிறங்கச் செய்கின்ற அற்புதக்காரர். நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்தும் பாங்கே தனி. ஆகாச கவி பாடும் ஆற்றல் கண்டு ஆச்சரி ஆச்சரியப்பட்டோரில் நானும் ஒன்று. பிரியமுடன் சர்ஜுன் ஓர் அறிவிப்பாளர். குரலின் வசீகரத்தால் குவலயத்தை கிறங்கச் செய்கின்ற அற்புதக்காரர். நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்தும் பாங்கே தனி. அழகாக கவி பாடும் ஆற்றல் கண்டு ஆச்சரியப்பட்டோரில் நானும் ஒன்று. வருக சர்ஜுன், பிரியமுடன் பாடுக உம் கவி நபிகளாரின் தியாகம் என்று சொல்லி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
பிரியமுடன் சர்ஜுன் பிரியமாய் பாடிச் சென்றார்.
சம்பவம் உண்டு.
பிரிய நபி நாயகத்தின் பிரிக்க ஒண்ணா புகழ் மாலையே.
அதுவும் ஒரு ஸ்டைல் தான்.
பிரியமுடன் சர்ஜுன் பிரியமாய் பாடிச் சென்றார்.
அதுவும் நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கிறேன்.
பிரிய நபி நாயகத்தின் பிரிக்க ஒண்ணா புகழ் மாலையே.
நேற்று இங்கே கட்சியவங்களாக தான் பயம் நீங்கள்
ஆ,
அவருக்கும் நன்றி.
சொன்னது நேற்று.
அப்படி.
அற்புத கவிவரிகளால் அரங்கத்தை நிரப்பி நின்ற கவிதா நெஞ்சங்களே, தேன் சொட்டும் உங்கள் கவி தித்திக்கும் நாவின் வழி எத்திக்கும் ஒலிக்கட்டும். அற்புத கவிவரிகளால் அரங்கத்தை நிரப்பி நின்ற கவிதா நெஞ்சங்களே, தேன் சொட்டும் உங்கள் கவி தித்திக்கும் நாவின் வழி எத்திக்கும் ஒலிக்கட்டும். இறையோன் துணை நிற்கட்டும், விடை பெறுகிறேன். வசலாம். இறையோன் துணை நிற்கட்டும், விடை பெறுகிறேன். வசலாம்.